ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்னோட கார்டனில் சுற்றி காமிக்க போகிறேன். இது வெத்தலை, இது பச்சை இலை, இது குப்பைமேனி, இது துளசி, இது தும்பை, இது தூதுவளை, எங்கள் வீட்டு கத்தாழை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்ககிட்ட நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு ஸ்பெஷலான மருந்து சொல்ல போகிறேன். அதான் நம்ம தும்பை. மரத்தில் வளரக்கூடிய அருமையான செடி தான் இது. இந்த செடியை பார்த்தீங்கன்னா இதோட பூக்கள் வெள்ளையாக இருக்குது. முதல் மருத்துவம் என்னன்னா, பாம்பு, கட்டெரும்பு, தேள், பூரா என்ன கடிச்சாலும் இந்த இலைய பறித்து கசக்கி அங்கே அந்த கடிச்ச இடத்துல வச்சா குணம் சரியாயிரும். என்னோட சின்ன புண்ணு இருக்கிற இடத்துல நான் இந்த தும்பை இலைய வைக்க போகிறேன் கசச்சு. இந்த இலையும் இதோட பூவையும் மிளகு சீரகம் சேர்த்து அரைச்சி கஷாயம் போட்டு குடிச்சிங்கன்னா சளி ஓடி போயிடும். ஒற்றை தலைவலி, அதாவது மைக்ரேன், அந்த தலைவலி போயிடும். ஏன்னா அந்த இலையையும் அந்த பூவையும் பறித்து நல்லெண்ணெயில் காய்ச்சி தலையில தேய்ச்சா குளிக்கும் போது கம்ப்ளீட்டாக போயிடும், தலைவலியும் போயிடும். பார்த்தீங்கன்னா நானும் என்னோட ஃபிஷ் டேங்கை காய்ச்சிருக்கேன். ஏன்னா என்னோட மீன்கள் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம பார்க்க இவ்வளோ குட்டியாக இருக்குது, ஆனால் அதோட மருத்துவம் எவ்வளோ பெருசாக இருக்குது. அதனால் நம்ம டாக்டர் கிட்ட போகாமல் நம்ம முன்னோர்கள் சொன்ன செடிகளை சாப்பிட்டோன்னா நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி. உங்களுக்கு என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.